என்னங்க ஆபீஸ் விட்டு வந்தாச்சா? டீ எதுவும் போடவா?
அதான் வந்துட்டேன்னு பாக்குறியே, அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு கேள்வி? சரி சரி, கொஞ்சம் சூடா போடு, நான் போய் முகங்கை காலை கழுவிட்டு வாரேன். எங்க நம்ம பயலை காணோம்? பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கானோ?
அது சரி, இந்த பயல்களுக்கு எங்க ஸ்கூல் இருக்கு? பெரிய பிள்ளைகளுக்குலாம் பரீட்சை நடக்குது பத்தியலா, இந்த பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுருக்காவோ.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்? எங்க ஆளே காணுமே.
என்ன பண்ணுவாங்க, போனு தான் பார்த்துக்கிட்டு கிடப்பாவோ, வேற என்ன செய்ய போகுதுங்க, எங்க படிக்குதுவோ?
சரி சரி விடு, படிப்பாங்க. சும்மா நம்ம அப்படியே சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம காலத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், பிள்ளைகளாவது நிம்மதியா இருக்கட்டுமே.
இப்ப எல்லாம் அப்படித்தான் சொல்லுவீங்க, மார்க் வராதப்ப எல்லாம் எங்களை தான் போட்டு கேக்குறீங்க.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? அப்பானா ஒரு உரிமையில கூட இந்த காலத்துல அதட்ட முடியல. அம்மானா கூட அப்பப்போ வந்து பேசிடுதுவோ.
அது சரி, அப்படியெல்லாம் யோசிச்சோன்னா ஒரு பிள்ளைய கண்டிச்சு வளர்க்க முடியுமா?
நான் நினைக்கிறதெல்லாம் ஒண்ணுதான், நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். நம்ம படிக்கணும்னு ஆசைப்பட்ட படிப்பை கூட வீட்டுல படிக்க வைக்கல.
முழுசா ஒரு பென்சிலை கூட கொடுக்க மாட்டாவோ, உடச்சு தான் கொடுப்பாவோ, ஆளுக்கு பாதி பாதி தான் வச்சுதான் பழக்கம். இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு எங்க அருமை தெரியுது?
என்னடி நீ பென்சில் எல்லாம் கணக்கு பார்க்க?
உங்ககிட்ட நான் என்னத்த சொல்ல, எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காத, பிள்ளைகள் வீட்டில் இருக்க நேரம் நிம்மதியா இருந்துட்டு போகட்டும்.
எப்பா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டியா போலயே?
ஆமாடா கண்ணு, இன்னைக்கு அப்பாவுக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிட்டு.
அப்பா மாலுக்கு போவோமா? மாலுக்கு வந்து எம்மூட்டு நாளாவது போய் பார்ப்போமே. இல்லே, இப்பதானே அப்பா ஆபீஸ் விட்டு வந்திருக்காரு, அதுக்குள்ள என்ன அவருக்கு வேலை வைக்க? எப்ப பாருப்பா இந்த அம்மாக்கு எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு கிடக்கு. வாப்பா வாப்பா மாலுக்கு போவோம்.
மாலு திறந்து ஒரு வாரம் கூட ஆகலையப்பா, கடத்துறதுன்னு சொல்ற.
நீங்க இப்படித்தான் எப்ப பார்த்தாலும் சொல்றீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டானுவோ, ரோஹித் பையெல்லாம் போயிட்டு வந்துட்டான் தெரியுமா? ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உடனே உடனே நடக்கணும்னா எப்படி? அதெல்லாம் முடியாது, போய் படிக்கிற வழியை பாரு.
அம்மா சொல்றதும் சரிதானப்பா. இப்ப படி, கொஞ்ச நாள் போகட்டும், ஒரு பத்து நாள் போகட்டும், போயிட்டு வருவோம்.
நீ எப்ப பார்த்தாலும் அம்மா சொல்றது சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இரு, எனக்கு நிம்மதியே இல்லை இந்த வீட்டுல. பாத்தீங்களாங்க, நீங்க கொடுக்குற செல்லத்தினால இப்ப எப்படி பேசிட்டு போறான் பாத்தீங்களா?
பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். நம்ம பட்ட கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கோம். அதுங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்குதோ தெரியல.
நான் உங்களுக்கு சொன்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க வளர்ந்த சூழ்நிலை சரியில்லை, நீங்க பட்ட கஷ்டம்லாம் படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறது ரொம்பவே தப்பா தான் இருக்கு இப்ப காலத்துல. பொதுவாகவே சொல்லுவாங்க, நம்ம ஒரு கஷ்டப்பட்டு வந்துட்டோம், நம்ம பிள்ளைங்க அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு நிறைய பெற்றவங்க நினைப்பாங்க.
ஆமாடி, ஒரு நல்ல பெத்தவங்களுக்கு அதுதானே அழகு. தான் பட்ட கஷ்டம் பிள்ளைகள படக்கூடாது, அதுங்க ஆசை நடக்கணும்னு நினைக்கிறது தானே நல்லா பெத்தவங்களுக்கு அழகு.
அழகு உள்ள ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த மாதிரி நினைக்கிறதுனாலதான் இந்த பிள்ளைகள்லாம் தலைக்கு மேல ஏறி ஆடுதுங்க.
இம்முட்டு கோவம் எதுக்கு? நம்ம புள்ள சின்ன புள்ள, எல்லாம் சரியாயிரும்.
எம்முட்டு பொருள் அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறியல, அந்த பொருளோட அருமை அவனுக்கு ஏதாவது ஒண்ணு தெரியுதா?
இப்ப அவன் என்னத்த பண்ணிட்டான்னு இம்முட்டு குதிக்கிற?
போன வாரம் தானே அவனுக்கு ஒரு பேக் வாங்கி கொடுத்தீங்க. பேக் வாங்கும் போது அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னா, வாங்கி கேட்ட பேக்கு ரொம்ப காஸ்ட்லியான பேக்கா இருந்துச்சு. அவன் கேட்கும் போது அடுத்த வருஷம் நான் இதையே யூஸ் பண்ணிக்கிறேன், காலேஜ் வரைக்கும் கூட நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாங்கி கேட்டான்.
இப்ப நான் இதெல்லாம் எடுத்துட்டு போறியால, காலேஜுக்கு எடுத்துட்டு போவியா, இந்த பேக்கை பத்திரப்படுத்தி வைன்னு சொன்னா இதெல்லாம் யாராவது காலேஜுக்கு யூஸ் பண்ணுவாங்களா, அப்ப வேற மாதிரி வந்துரும், இதெல்லாம் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றான்.
ஹா ஹா ஹா, இது ஒரு விஷயமாட்டி, எடுத்து வை, நம்ம பயன்படுத்திப்போம்.
உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேனே புரிய மாட்டேக்கு. ஒரு பொருளோட அருமை தெரியல, பணத்தோட அருமை தெரிய மாட்டேக்கு. இந்த நாலு மாச படிப்புக்காகவா நாலாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பேக்கை வாங்கணும்? உங்கள்கிட்ட சொன்னா நீங்களும் கேட்கறதே கிடையாது. அவன் கேட்கறதெல்லாம் உடனே உடனே செய்யாதீங்க, பணத்தோட அருமை பிள்ளைகளுக்கு தெரியாதுன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறீங்க.
உடனே பார்த்துக்கலாம், நமக்கு இருக்கிறது ஒரே புள்ள, அவன் ஆசை தானே நம்மளுக்கு எல்லாமே.
இப்படியே சொல்லிட்டு பல பெத்தவங்க இன்னைக்கு முழிச்சுக்கிட்டு தான் இருக்காவோ. அவங்க செய்யற தப்பு அவங்களுக்கு புரிய மாட்டேக்கு.
சரி சரி விடு விடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ வீட்டை பார்த்துக்கிறதும் குடும்பத்தை பார்த்துக்கிறதும் மட்டும் இரு. இதை பற்றிலாம் பெருசாக எடுத்துக்காத, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்னமோ போங்க, உங்களுக்கும் நான் சொல்றது காதுல கேட்க மாட்டேக்கு, அப்ப எப்படி உங்க பிள்ளைக்கு கேட்கும்? ஏதோ பண்ணுங்க.
முன்னாடிலாம் வேலைக்கு போகிற இடத்துல தான் பிரச்சனை, இப்போ வீட்டில் இருக்கிறவங்கள கொண்டே பிரச்சனையாக இருக்குது. என்னத்தை செய்ய?
ஏண்டி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? புதுசா ஒரு சார் வந்திருக்காரு, பார்க்க எம்பிட்டு அழகா இருக்காரு தெரியுமா? ஏடி ராணி, இவ என்ன லூசா இருப்பாளா? பயல்களை பத்தி பேசாம சாருங்களை பத்தி பேசிட்டு இருக்கா.
அதான் மச்சி சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்னு, அதுதான் போல தெரியுது.
ஏடி, ரெண்டு பேருக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
பின்ன என்னடி மாலு, எப்போ பார்த்தாலும் சாரை பார்த்தே பேசிட்டு இருக்க.
ஏடி, இதுக்கு முன்னாடி நான் எந்த சாரை பத்தி சொன்னேன்? அப்படி எதுவும் சொல்லவே இல்லையேடி.
அது சரி, அஞ்சாவது படிக்கும்போது ஒரு சாரை பிடிச்சிருக்குன்னு சொன்னியே, அது என்னடி?
அது வந்து அது வந்து பாடம் நல்லா நடத்துறாருன்னு சொன்னேன். இப்ப வந்திருக்கவரு அவரை போலயே இருக்காரு, அதனால சொன்னேன். அவரு பெரிய குத்தமா? ஏன் உங்களுக்கெல்லாம் யாரையும் பிடிக்கவே பிடிக்காதோ? நாங்கெல்லாம் சாரெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டோம். ஏதோ பார்க்க நல்லா இருந்தா பார்த்து சைட் அடிப்போம், அதோட சரி. உங்களுக்கு ரொம்ப குசும்பாய் போச்சுடி. நீங்க சைட் அடிக்கிறது தப்பு இல்ல, நான் பத்தி பேசுறது மட்டும் தப்பா?
சரி வாங்கடி, சார் வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க, இப்போ என்னன்னு பார்ப்போம்.
இப்ப வர வேணாம்மா, கொஞ்சம் மீட்டிங் ஆள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வர சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போவோம். சரி, அப்ப நீங்க உங்க வேலையை பாருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நீனும் உனக்கு மட்டும் என்ன வேலை, எங்க போற? விளையாடவா?
லைப்ரரி வரைக்கும் போற ராணி, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன் அப்புறமா.
ஏண்டி மாலு, இவளை கவனிச்சியா? கொஞ்ச நாளாவே ஒரு மார்க்கமா தெரியுறா.
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே, ஏன் அப்படி சொல்ற?
அடி போடி இவளை, நீ எங்க அவளை கவனிக்க? அவள் நடவடிக்கை சுத்தமா சரியில்லை.
எதை வச்சுடி அப்படி சொல்ற?
இல்லடி, அது வந்து நான் எப்படி சொல்றது, ஒண்ணுமே சொல்ல தோண மாட்டேங்குது, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவளும் நம்ம ஃப்ரெண்டு தான்.
அவ நம்ம ஃப்ரெண்டு தான்ற விஷயம் நமக்கு தெரியாதா? மனசுல உள்ளதை சொல்லுடி. ஃப்ரெண்டுங்களுக்குள்ள கூட பேசாட்டி அப்ப என்னதான் அர்த்தம்? என்ன விஷயம் சொல்லு.
ஏ மாலு, உனக்கே தெரியும்ல, நானும் ரவியும் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லணும் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அவனோட வீடு.
ஆமா, நல்லாவே தெரியும். நீயும் அந்த பையனும் தான் ஆரம்பத்துல இருந்தே ஒண்ணா படிச்சுக்கிட்டு வாரியோ. நாங்கெல்லாம் இப்பதானே சேர்ந்தோம் ஒரு அஞ்சாவதுல இருந்து.
ஆமாம், எல்கேஜிலேருந்தே நானும் அவனும் ஒன்றா தான் படிச்சுக்கிட்டு வரோம். எனக்கும் அவனுக்கும் நல்ல பழக்கம் இருக்குது.
அதுதான் இந்த ஸ்கூலுக்கே தெரியுமே, விஷயத்த சொல்லு.
இப்போ பன்னெண்டாவது படிக்கிறோம், அதனால நாங்கள் எப்பவும் போல தான் பேசுகிறோம், ஒன்றும் இல்லை.
சபா, என்னைக்குதான் நீ நேரடியா விஷயத்துக்கு வருவியலோ?
இல்லட்டி இந்த மீனு பொண்ணு நடவடிக்கை கொஞ்ச நாளாக சரியில்லை. நான் ரவிக்கிட்ட பேசினாலே அவளுக்கு பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
உனக்கு ஏன் அப்படி தோணுது? உனக்கு ரவி மேல ஏதாவது?
சேச்சா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. சின்ன வயசுல இருந்தே பேசி பழகிட்டு இருக்கமா, அதனால அவனா எனக்கு கொஞ்சம் இஷ்டம் தான். ஆனால் வேற மாதிரி ஒன்றும் கிடையாது.
அப்புறம் ஏன்டி அதெல்லாம் பெருசுப்படுத்துற? உனக்கு மனசுல ஏதாவது தோணுனா வெளிப்படுத்திடு.
அது தெரிஞ்சா நான் ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன்? ஒன்றுமே புரிய மாட்டேக்கு.
இப்ப என்ன சொல்ல வர? உனக்கு அவன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்ல வரியா, இல்ல அவன் மேல எதுவும் சொல்ல வரியா?
அவன் ரொம்ப இன்னோசென்ட் தெரியுமா, அதனால அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் மற்றபடி எதுவும் எனக்கு யோசிக்க தோணலை. ஆனால் அந்த மீனும் செய்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
மீனுக்கு ரவிய பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறியா? அதை தான் சொல்ல வரியா?
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு, என்னன்னு தெரியல. வெளிப்படையாக கேட்கலான்னு தோணுது, ஆனால் தப்பா எடுத்துப்பாலுன்னு ஒரு மாதிரி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்னடி, சும்மா கிண்டலா கேட்டுதை இரு, நானே கேட்காம வரட்டும்.
வேணாடி இதெல்லாம் கேட்காத, அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுப்பா, மாசக்கணக்கானாலும் பேச மாட்டான்.
அடி போங்கடி, உங்களுக்கு ஒரு வேலை இல்ல. சரி சரி, மீட்டிங் ஹாலுக்கு போவோமா, நேரமாச்சு.
யாரோ எப்படியோ போங்க, உன் காட்டுல மழை தான்.
ஏ மீட்டிங் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கடி, வாங்கடி போலாம். ஏடி ஒண்ணு மட்டும் எனக்கு சொல்லுங்க, இப்ப டுவெல்த் முடிச்சு என்ன படிக்க போறீங்க?
நான் வந்து இன்ஜினியரிங் எடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏன் மீனு, நீ என்ன பண்ண போற?
எனக்கும் இன்ஜினியரிங்ல தாண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பாப்போம் என்னன்னு. மாலு மேடம், நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க? நமக்கு இந்த இன்ஜினியரிங்கே ஆகாது பாத்துக்க. இது என்னன்னு நான் ஒண்ணுமே முடிவு பண்ணவே இல்ல. பேசாம டுவெல்த் முடிச்சிட்டு கல்யாணம் கட்டிட்டு போனாலும் போவேன்.
<laughs> இவ எப்ப பார்த்தாலும் ஒரு கிறுக்கிடி, இதே வேலைடி இவளுக்கு.
ஏன்டி சொல்ல மாட்டீங்க? எங்களை மாதிரி உள்ள பிள்ளைகள் இப்படி பேசினாலும் படிச்சு உருப்பட்டுருவோம். உங்களை மாதிரி அமுக்குறீங்க இருக்கீங்களே, சைலண்டா இருந்து காரியத்தை சாதிச்சிருவீங்க. மாலு, நீ என்ன சொல்ற? என்ன பண்ண ராணி? ஏடி மீனா, அது வந்து
மாலு, உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. சரி வாங்கடி, மீட்டிங்க்கு நேரமாச்சு, சாரு திட்ட போறாங்க.
ஏ ராணி, மீனு எங்க? இங்கே தானே விளையாடிட்டு இருந்தா, அலைய காணோம்.
ஏண்டா ராஜு, உனக்கு இதே வேலையா? எப்போ பார்த்தாலும் மீன் எங்க மீன் எங்க? எங்களை பார்த்தா ஒரு ஆளவே தெரியாது.
அது இல்லை ராணி, சும்மா தான் கேட்டேன். அவளுக்கு லாலிபப்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கினேன் கொடுக்கலான்னு.
ஆமாம், லாலிபப்பு அவளுக்கு வாங்கி திங்க தெரியாது, பெருசாக வந்துட்டான். ஓடா வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏன் ராணி கோவப்படுற? இந்தா உனக்கும் வேணா எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன்.
எனக்கு எதுவும் வேணாம், நீ யாருக்கு வாங்குனியோ அவங்களுக்கே கொண்டு போய் கொடு.
என்ன ராணி கோவமா இருக்கியா? என்ன விஷயம் சொல்லு என்கிட்ட.
அதெல்லாம் போட்டோம், நீ எதுக்காக இப்போ மீனுவை தேடிக்கிட்டே அலையிற? உண்மையிலேயே அந்த குச்சி மிட்டாய் கொடுக்கதான் அவளை தேடுறியா?
அது வந்து அப்படிலாம் கிடையாது. அவளுக்கு பிடிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கும், அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தோணும், அவ்வளவுதான்.
அவள் உன்கிட்ட ஒரு நாளும் பிடிச்ச மாதிரி பேசவே மாட்டேக்கா. நீ என்ன அவளுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? என்ன விஷயம்?
அது இல்லை, நம்ம கிளாஸ்லேயே என்னோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும்.
எதே ஹைட்டுக்கும் வெயிட்டுக்குமா? ஓ, ஆளை கணக்கு இருக்கிறியலோ?
சேச்சா அப்படியெல்லாம் இல்லை ராணி, நான் ஏதோ பயலூர்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசிட்டேன். சும்மா அவளை எனக்கு அப்பலேருந்தே பிடிக்கும்ல, உனக்கு தான் தெரியாதா?
சரி சரி, இப்போ நீ என்னதான் சொல்ல வர?
நான் கொடுத்தா வாங்கிப்பாளான்னு தெரியல, நீ ஏன் கொடுத்துற?
ஒரு குச்சி மிட்டாய்க்கே இந்த மாதிரி யோசிச்சா என்னத்த பண்ண போறீங்க? போய் கூட விருப்பம் இருந்தா வாங்கிக்குவா, வேணான்னு சொன்னா வேலையை பாரு.
அதுவும் சரிதான், உனக்கு எதுவும் கோவம் இல்லையே?
எது நீ இந்த குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கியா அதுக்கா?
இல்லை, எனக்கு மீனு மேலே.
ஏட்டா ராஜு பயலே, எதுவும் லவ் எதுவும் பண்ணிட்டு இருக்கியா?
அது அப்படின்னு சொல்ல முடியாது, சும்மா பிடிக்கும்னு வச்சுக்கயேன்.
அது சரி, என்னைக்கு தான் நீங்கள்லாம் வெளிப்படையாக சொல்ல போறீங்களோ தெரியல. சரிவா, மீட்டிங்க்கு நேரமாச்சு, எல்லாரும் போயிட்டாங்க, அங்கே என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு மீட்டிங் இருக்கிறதுனால தான் அவசர அவசரமா பிடி பீரியட்ல இருந்து உங்களை வர வச்சிருக்கோம்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், விஷயத்த சொல்லுங்கப்பா.
யார் அவன் கெஸ்ட் முன்னாடி இந்த மாதிரி பேசிக்கிட்டு வகுந்துருவான் பாத்துக்குங்க. வாயை மூடிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சாயங்காலம் நேரத்தோட வீட்டுக்கு போக மாட்டீங்க. மேக்ஸ் சார் கிட்ட சொல்லி ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்க சொல்லிடுவேன், அதுவும் எட்டு மணி வரைக்கும். என் மாலு வாயை மூடு, பொம்பளை புள்ள மாதிரி அடக்க உடக்கமா ஒரு நாளும் இருக்காது. உன்னை நாளைக்கு தனியா பனிஷ் பண்ணாதான் நீ சரி வருவ. இங்க பாருங்க, நல்ல விதமா கேட்டீங்கன்னா இவர் முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்காரு. அவரோட அட்வைஸ கேட்டுட்டு கிளம்புங்க. ஐபிஎல்லாம் நடக்குது இல்ல, பாக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கிங்க. இல்ல இங்கேயே புடிச்சு போட்டுருவோம் அம்முட்டு பேரையும்.
சார், அவங்க சொன்னதுக்கு எங்களை ஏன் சார் பண்றீங்க? சீக்கிரம் முடிச்சு விடுங்க சார். ஏன் சார் பசங்க கிட்ட எப்பவுமே கடுமையா நடந்துக்கிறீங்க?
ஏங்க சார் நீங்க வேற, இவங்க கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நமக்கு தான் தெரியும்.
சரி சரி விடுங்க, நானே இதை ஹேண்டில் பண்றேன். இங்க பாருங்க பசங்களா, இங்க பாருங்க பசங்களா, நீங்க இந்த வருஷத்தோட டுவெல்த்து முடிக்க போறீங்க. உங்ககிட்ட என்ன நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் இப்பதான் என்னோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு புதுசா ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த காலேஜ் சார்பா உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்க காலேஜ்ல இருந்து கட் ஆஃப் முறையிலேயே நீங்க எங்க காலேஜில் அட்மிஷன் ஆக முடியும். கண்டிப்பா இருக்கு. நல்ல மார்க் எடுங்க. நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்லேயே உள்ள வருவீங்க. இல்லைன்னா பணம் கட்டி வர மாதிரி இருக்கும், டொனேஷன்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நல்லா படிக்கணும் பசங்களா.
கேட்டுக்கிட்டீங்களா? நல்லா படிக்கணும், படிச்சாதான் உண்டு.
சார், என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கும் சார்? அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நோட்டீஸ்ல இருக்கும். இது நீங்க தெளிவா படிச்சுக்கலாம். விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது, நல்லா படிக்கணும்.
சார், இப்பவே எதுவும் அட்மிஷன் எதுவும் போட்டு வச்சுக்கணுமா?
அப்படியெல்லாம் எதுவும் ப இல்லை பசங்களா, நீங்க மார்க்கை நல்லா மட்டும் ஸ்கோர் பண்ணுங்க. ஏ ராணி, நீ அந்த காலேஜ் தான் சேர போறியா?
அது இன்னும் என்னன்னு முடிவாகல. இன்னும் எங்க அப்பா அம்மா எதுவும் சொல்லல.
அப்போ உனக்குன்னு எந்த விருப்பம் இல்லையா? எந்த காலேஜில் சேர போறோம், என்ன ஏதுன்னு? இன்ஜினியரிங்கா இல்லை நீட் எழுத போறியா, என்ன ஏது?
இது வரைக்கும் எந்த ஐடியாவுமே இல்ல. பேசாம நீட் எழுதலாம்னு யோசனையா இருக்கு. ஆனா இன்ஜினியர் மேலே ஒரு ஆசை இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீ என்ன ஐடியால இருக்க?
இங்க என்ன தனியா ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு?
அடியே மீனு, ஏன்டி இவ்வளவு நெருக்கமா வந்து குறுக்கால வந்து நிக்க?
அது ஒண்ணும் இல்லடி, அங்க ரொம்ப வெயில் அடிக்க பாத்துக்க, அதுக்கு தான் இங்க வந்தேன். சரி சரி, இங்க என்ன பேச்சு, அங்க திரும்ப சார் ஏதோ பேசிட்டு இருக்காரு பாரு.
அதானே பார்த்தேன், இவன்கிட்ட நம்ம பேசினாலே இவன் எங்க இருந்தாலும் உங்களுக்கு மூக்கு வேர்த்துரும்.
சார், நாங்கள் இன்ஜினியரிங் சேர்றது பெஸ்ட்டா நீட் எழுதுறது பெஸ்ட்டா எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது எல்லாமே உங்கள் விருப்பம் சம்மந்தப்பட்டது தான். உங்களுக்கு எது தேவைப்படும், எது வந்து உங்களுக்கு ரொம்ப விருப்பமான சப்ஜெக்ட்னு முயற்சி பண்ணி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா சேருங்க.
சார், நீங்க ஸ்கூல்ல வர மாட்டீங்களா, காலேஜ்ல தான் இருப்பீங்களா? எந்த காலேஜ்னு எனக்கு கரெக்டா சொல்லுங்க. நான் வீட்டுக்கு போன உடனேயே எங்க வீட்டுல சொல்லி அட்மிஷன் போட சொல்லிடுறேன்.
என் மாலு ஓட்ட வாய வாயை மூடிட்டு இரு.
போடா நெட்ட பயலே, இவன்லாம் ஒரு ஆளு. அங்க பாத்தியால சார் எம்முட்டு அழகா இருக்காரு, போலீஸ்கார் கணக்கா நல்லா ஜிம்முன்னு இருக்காரு.
ஏனுங்க மேடம், உங்களுக்கு எங்களெல்லாம் பார்த்தா அழகா தெரியாதோ?
போங்கடா தொப்பி பயல்களா, ஒருத்தன் தொப்பி பைய, இன்னொருத்தன் நெட்ட பைய. உங்களெல்லாம் பார்த்தா பசங்க மாதிரியா தெரியுது. சார் அண்ணா அப்படி இருக்கணும், எம்முட்டு அழகா இருக்காரு, இன்னைக்கு பூரா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவ என்ன காலேஜ்னு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உடனே போய் இன்னைக்கு அட்மிஷன் போட்டுற வேண்டியதான். ஏட்டி மாலு, அவர் காதுல விழ போது, வாயை மூடிட்டு இருட்டி. உங்களுக்கெல்லாம் பொறாம, உங்களுக்கெல்லாம் பொறாம. எனக்கு அந்த சாரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, என்கிட்டயே அவர் பேசுறாருல பொறாம படுறாவோ.
சரிங்க பசங்களா, நான் வந்த வேலை முடிஞ்சது. உங்களை காலேஜில் சந்திக்கிறேன். ரொம்ப thank you sir. கண்டிப்பாக உங்களை காலேஜ் வந்தால் மீட் பண்ணுறோம்.
சரி சரி, எல்லாரும் கிளம்புங்க. நாளைக்கு காலையில சீக்கிரம் வரணும், ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு.
சார் ஒரு வெண்ண.
மாலு, ஏதாச்சும் சொன்னியா நீ?
ஒண்ணு சொல்லல சார், போற வழியில என்ன ஏதாவது கொட்டி கிடக்க போது பார்த்து போங்கன்னு சொன்னேன் சார்.
இப்போ என்ன கோர்ஸ் எடுக்கிறது ஒரே கன்ஃபியூஸாக இருக்குதுல்ல.
ஏ ராணி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? அதை பத்தி அப்புறம் பேசலாம். என்னோட லஞ்ச் பேக் அங்க கிரவுண்ட்லயே விட்டுட்டு வந்துட்டேன், அதை மட்டும் போய் எடுத்துட்டு வாயேன்.
சரிடி அம்மா, நான் போறேன், நீ நடத்து நடத்து. இவளுக்கு அவன்கிட்ட பேசுறது சுத்தமாக பிடிக்கலையோ? என்னோட நல்ல ஃப்ரெண்டாக இருக்கா, ஆனால் அவன் மேலேயும் ஏதோ க்ரஷ் இருக்க மாதிரி இருக்கு. என்ன எதுன்னு பேசி முடிவெடுத்துருவோமா? வேணாம் வேணாம், இந்த டைம்ல அப்படிதான் ஏதாவது தோணிட்டே இருக்கும். நம்ம தான் தெளிவாக இருக்கணும். இந்த வயசுல எதுக்கு அதெல்லாம்? நம்மள அனுப்பிட்டு ஏதாவது ரெண்டு பேரும் பேசுவாங்களோ, என்ன பேசுவாங்கன்னு தெரியலையே. நின்று எங்கேயாவது நின்று கேட்போமா? சே சே, நம்ம புத்தி ஏன் இப்படியெல்லாம் போகுது? வேணாம் வேணாம், எதா இருந்தாலும் பேசிட்டு போட்டு பார்த்துக்கலாம்.
டே மணி, நீ வரியா இல்லையாடா? ஆ போலாம்டா, வாடா.
மணி ஒரு நிமிஷம் இரு, உன்கிட்ட ஒண்ணு.
ஏ மாலு, நீ வீட்டுக்கு போலையா? எங்க இங்கேயே சுத்திட்டு கிடக்க?
நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. டாடா பாய்.
டே மணி வாடா, டைம் ஆகுது, மேட்ச் ஆரம்பிச்சிட போகுது. என்ன மீனு, நீ வேற கூப்பிட்டியே, என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேனா,
மீனு எதுக்கு இவன்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றா? என்னவா இருக்கும்? இன்னைக்கு எதா இருந்தாலும் இங்கேயே நின்று என்ன இதுன்னு கேட்டுட்டு தான் இங்கிருந்து நகரணும்.
இல்ல அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேனா,
ஏன் இவ்வளோ யோசிக்கிற? என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, ராணி கிட்ட ப்ராஜெக்ட் சம்பந்தமா அந்த நோட்டு வாங்கிட்டியா, அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டியான்னு கேட்கலான்னு.
அச்சோச்சோ, அதை மறந்தே போயிட்டேனே. நல்ல வேலை ஞாபகப்படுத்திட்ட மீனு. அதை எப்படியாவது இன்னைக்கு போய் அந்த வேலையை முடிச்சுட்டு ராணி கிட்ட கொண்டு வந்து அந்த புக்கை கொடுக்கணும்.
இல்ல இல்ல, ராணி கிட்ட நீ எதுவும் கொடுக்க வேணாம், நீ என்கிட்ட கொடுத்தாலே நான் கொடுத்துறேன்.
உனக்கு எதுக்கு மீனு வீண் சிரமம்? அவன் தான் சொல்றாள் ராணி கிட்ட கொடுக்குறேன்னு, நீ கிளம்ப வேண்டிதானே?
அது இல்ல ராஜு, நான் அதாவது ராணி வீட்டு பக்கமா தான் நான் போவேன். சோ அந்த டைம் நான் கொடுத்துறேன். இப்ப நீ வரணும்னா சுத்திக்கிட்டு வரணும்ல, அதுக்காக தான் பார்த்தேன்.
அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் போகிற வழியில கொடுத்துட்டு நாங்கள் மேட்ச் பார்க்க தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏ மீனு, இது ஒரு விஷயமா? இதை கேட்கறதுக்கா கூப்பிட்ட? சரி சரி, நான் வரேன்.
என்ன இப்படி ஆயிடுச்சு, என்கிட்ட பேசலாம்னு பார்த்தா முடியவே மாட்டேக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து ராஜு வேற பக்கத்துலயே நிக்கிறான்.
டே ராஜு வாடா போலாம். என்னடா வாயை பொழந்துட்டு நிற்கிற? அவசரம் அவசரம்னு படுத்திக்கிட்டே இருந்த, சும்மா நின்றுட்டு இருக்க, கிளம்பு. ஏ மச்சான் நீ போடா, நான் ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு புட்டுன்னு வாடா, ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது பார்த்துக்க. இவ ஏன் தனியாக நிற்கிறா?
அந்த சார் வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தாண்டி ஒரு ஐடியாவே கிடைக்குது.
மீனு, ஏதாவது ஹெல்ப் வேணுமா? வீட்டு வரைக்கும் நான் வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராஜு.
எதுனாலும் என்கிட்ட சொல்லு மீனு. ஏதாவது போகிற வழியில ஏதாவது பிரச்சனையா இருக்கா? துணைக்கு வேணா வரவா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, நான் ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே கிளம்பிடுவேன். சரி ஓகே, நான் வரேன். அவன்கிட்ட தனியா பேசலாம்னு பார்த்தா முடியவே மாட்டேக்கு. இவன் வேற குறுக்க குறுக்க வரான், இவன் வந்தா அவ வரா, என்னதான் பண்றதுன்னு தெரியல, என்ன நினைக்கிறோம்னு சொல்லவும் தெரியல. சோ கடவுளே, இந்த ஒரு பிரச்சனைக்கு வச்சுட்டு என்னால சரியா படிக்க கூட முடியல.
என்ன இவ என்ன நினைக்கிறான்னு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலையே. வீடு வரைக்கும் போனாவாது ஏதாவது பேச்சு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தேன். எதுவும் பிடி கொடுத்தே பேச மாட்டுக்காளே. சரி போ போ, என்னன்னு பார்த்துப்போம். டேய் இவனே வரியா இல்லையாடா? வரேன் இருடா.
என்னப்பா இப்பெல்லாம் வயிற்று வலி சரியா போச்சா? இதுக்கு மேல லீவ் எடுக்காத ராசா.
அதெல்லாம் எடுக்க மாட்டேன் பாட்டி, இதுக்கப்புறம் அழகாக ஸ்கூலுக்கு போவேன். ஏன்னா இன்னும் ரெண்டு நாளில் லீவ் விட்டுருவாங்க.
அதுதான் ராசா பாட்டியும் சொல்றேன், கடைசி பரீட்சை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உனக்கு லீவு தான்.
ஆமாம் ஆமாம் பாட்டி, ரொம்ப ஜாலியாக இருக்கு பார்த்துக்க.
விளையாட்டுத்தனமா இருந்துடாதப்பா, மார்க் ஏதாவது கம்மியா எடுத்தீங்கன்னா உங்க அம்மா ஒரு ஆட்டம் ஆடிடுவா.
அம்மாவோட ஆட்டத்தை அடக்கத்தான் நீ இருக்கிய பாட்டி, அப்புறம் எதுக்கு நான் கவலைப்பட போகிறேன்?
அது சரி, ஏன்டா நீங்க வேற இப்படி ஆரம்பிச்சு வைக்கிறீங்க?
சரி பாட்டி வா போவோம், நேரமாவது, வெயில் பயங்கரமாக அடிக்கி.
நான் தனியாவே போய்ப்பனே, நீ தான் கூட வரேன்னு ஆசைப்பட்ட.
ஆமாம் பாட்டி, நான் விளையாட போகிறேன், நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க போகிற, உன்னை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அது சரிப்பா, அங்க அங்க எங்க பாட்டியை கவனிக்கிறதுவோ, எல்லா பிள்ளையும் போனை பார்த்துட்டே உட்கார்ந்துருக்குவோ. நீ பாட்டியை கொண்டு வந்து விட வந்திருக்கிய, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் பாட்டி, நீ எனக்கு ஒன்றுனா நீ தானே எல்லாமே பேசி பேசி செய்கிற, அப்போ உனக்குன்னா நான் தானே வரணும்.
என் ராசா, என் முத்து பைய.
பாட்டி நான் முத்து இல்லை, ரோஹித்.
அது சரிடா குறும்பு பயலே. சரிப்பா, வெயில் ரொம்ப அடிக்கி, அடுத்தாப்புல வரும்போது கொடை எடுத்துக்கிட்டு வரணும்.